நான் என்று சொல்ல எனக்கொன்றும் இல்ல, திறமன்னு சொல்ல என்னிடம் எதுவும் இல்ல.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் எரேமியா அதிகாரம் 31 இறைவார்த்தை 16. நீ அழுகையை நிறுத்து, கண்ணீர் வடிக்காதே, ஏனெனில் உனது உழைப்புக்கு பயன் கிடைக்கும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நீங்கள் பல காரியத்தை குறித்து கண்ணீரோடு இருக்கின்றீர்கள். நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன், இந்த இடத்தில் உண்மையாக வேலை செய்தேன், ஆனால் இந்த நாளில் ஒரு அங்கீகாரம் கிடையாது. என்னுடைய உழைப்பை மதிக்கின்றவர் ஒருவரும் இல்லை, நான் பட்ட கஷ்டத்தை நினைவில் கொள்ளக்கூட யாரும் கிடையாது என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொரு தருணத்தையும் இறைவன் சொல்லுகின்றார். இனி நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் செய்த உண்மையான உழைப்புக்கான சன்மானம் இதோ உங்களுக்கு அளிக்கப்படும். அதை குறித்து நீங்கள் கண்ணீர் வடிக்கவும் வேண்டாம், கவலைப்படவும் வேண்டாம். நிச்சயமாக உங்கள் உழைப்பின் பிரயாசம் உங்களை வந்தடையும். ஒரு நாளும் அது விருதாகி விடாது. இறைவனை மட்டும் நம்பி வாழ்வோம். ஆமேன். God bless you.
தகுதியில்லா என்னை உயர்த்தினது உங்க கிருப. தகுதியில்லா என்னை உயர்த்தினது உங்க கிருப. உங்க கிருபை இல்லேனா நானும் இல்ல, உங்க தயவு இல்லேனா நானும் இல்ல.